எப்பொழுதுமே ட்ரெயின்லேயே போயிட்டு இருக்கோமே, ஒரு சேஞ்சுக்கு இந்த வாட்டி பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம திருச்சியிலேருந்து மதுரை வரைக்கும் ஒரு பேருந்து பயணம் பண்ண போகிறோங்க.
திருச்சிராப்பள்ளியில இருந்து மதுரைக்கு பஸ்ல போகணும்னா பஸ்ஸுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இங்க நிக்கிற ஒன் டு ஒன் பஸ்ல தாங்க இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ண போறோம். பஸ்ஸுக்கு வெளியே ஃபுல்லாவே அட்வர்டைஸ்மெண்ட் தான் ஒட்டி வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள ஏறி பார்த்தா பஸ் நீட் அண்ட் கிளீனா இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேசஞ்சர் சீட்ல உக்காந்துருக்காங்க. அப்படியே நாம எந்த சீட்ல உக்காரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கடைசியா இந்த சீட்டு தாங்க இருந்துச்சு. ஏன்னா மத்த விண்டோ சீட்டு எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஷார்ப்பா பத்து மணிக்கு இந்த பஸ்ஸை எடுத்தாங்க. பஸ் எடுத்தா கொஞ்ச நேரத்திலே நம்மளுக்கு டிக்கெட் கொடுத்தாச்சுங்க. டிக்கெட் ரேட் நூத்தி பதினஞ்சு ரூபாய் இந்த ஒரு பேருந்துல பயணிக்கிறதுக்கு. இது ஒன் டு ஒன் பஸ் என்கிறதுனால எங்கேயுமே நிக்கவே இல்லைங்க. ஸ்பீடு எழுபது கிலோமீட்டர்லயே மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. நான் டிராவல் பண்ண அன்னைக்கு பஸ்ல பெருசா கூட்டமே இல்லைங்க. வண்டி காலியா தான் போச்சு. கரெக்டா மதியானம் ஒரு பன்னெண்டே காலுக்குலாம் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் போய் ரீச் ஆயாச்சுங்க. எதுக்காக மதுரை வந்தோன்றதை அடுத்த ஒரு வீடியோல சொல்றேன். நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.